அன்பான மாத தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் என்பதனை தெளிவுபடுத்துகின்றார். இதுவரை நோய்கள் மீதும் பேய்கள் மீதும் இயற்கையின் மீதும் தனக்கு அதிகாரம் உண்டு என்று காட்டிய ஆண்டவர் இங்கு தனது மற்றொரு பரிணாமத்தை, தனது மற்றொரு ஆற்றலை, தனது வலிமையை மற்றவர்களுக்கு காட்டுகிறார். பாவத்தையும் கூட மன்னிக்கக்கூடிய அதிகாரம் தனக்கு இருப்பதை. ஆகவே தான் அவர் மக்களை பார்த்து, மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். ஆண்டவர் இயேசுவிற்கு பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு என்பதனை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, அந்த முடக்குவாதமுற்ற ஒரு மகனை, படுக்கையாக கிடந்த அந்த இளைஞனை அவருடைய நண்பர்கள் அழைத்து வருகிறார்கள், தூக்கி வருகிறார்கள் என்று பார்க்கின்றோம். இதே பகுதியை மார்க்கு நற்செய்தியாளரும் லூக்கா நற்செய்தியாளரும் இன்னும் தெளிவாக எழுதுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள், அந்த நோயுற்ற மனிதருடைய நண்பர்கள். ஆண்டவர் இயேசு நெருங்க முடியாத ஒரு மனிதராக இருக்கின்றார். காரணம், கூட்டம் அதிகமாக இருக்கின்றது, அந்த அறையோ சிறியதாக இருக்கின்றது. ஆகவே கூரையை பிரித்து அந்த கூரையிலிருந்து தன்னுடைய நண்பர், கூரை மீது இருந்து தன்னுடைய நண்பர்களை நண்பரை கீழே இறக்குகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். அவ்வாறு இறக்கின்ற இறக்குகின்ற வேளையிலே அங்கு ஆண்டவர் இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு என்கின்ற வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவிடம் அவர்கள் முன் முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட்டோ, அதாவது முன்னேற்பாடோ, ஆண்டவரிடம் ஆலோசனையோ அல்லது ஆண்டவரிடம் முன்பதிவோ செய்யவில்லை. நாம் ஒரு மருத்துவரிடம் செல்ல வேண்டுமென்றால் நாம் அப்பாயின்மெண்ட் வாங்குகின்றோம், அவரிடம் முன் முன்னபாகவே பதிவு செய்து கொள்கின்றோம். ஆனால் இங்கு எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் ஆண்டவர் இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்கின்றார்கள் அந்த இளைஞர்கள். அவர்களுடைய தேவை, அவர்களுடைய நம்பிக்கை அவர்களுடைய தோழனுக்கு முழுமையான ஒரு சுதந்திரத்தை, முழுமையான ஒரு விடுதலையை பெற்றுத் தருகிறது என்று பார்க்கின்றோம். அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு செய்த அந்த அருளடையாளத்தை கண்ட அங்கு இருந்த கற்ற மறைநூல் அறிஞர்களும் மற்றவர்களும் ஆண்டவர் இயேசுவை புரிந்து கொள்ளாமல் இவன் கடவுளை பழிக்கிறான் என்பதாக நாம் வாசிக்கிறோம்.
ஆண்டவர் இயேசு கடவுளை பழிப்பதாக சொல்கின்றார்கள். காரணம், அவர்கள் யாரெல்லாம் நோயுற்றிருந்தார்களோ, யாரெல்லாம் தேவையில் இருந்தார்களோ அவர்களை ஒதுக்கப்பட்டவர்களாக, அவர்களை கண்டுகொள்ளாதவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக அவர்கள் பாதித்தார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு அந்த மனிதனை குணப்படுத்திய பொழுது அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று பார்க்கின்றோம். ஆகவே தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு ஆண்டவர் இயேசு செய்த இந்த அரும்பெரும் அடையாளத்தை ஆண்டவர் இயேசு அந்த மனிதனுடைய நோயை மாத்திரம் குணமாக்கவில்லை, அவனுடைய பாவத்தையும் அந்த நோய்க்கு அடிப்படையாக இருந்த வேரோட்டமாக இருந்த அவனுடைய பாவத்திலிருந்தும் அவனுக்கு விடுதலை தருகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவே அவன் புத்துயிர் பெற்றவனாக, புது மனிதனாக, நடக்க முடியாமல் வந்தவன், நோயுற்று இருந்தவன், படுத்த படுக்கையாக இருந்த அந்த மனிதன், அந்த இளைஞன் தனது படுக்கையை தூக்கி கொண்டு வெளியே நடக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றான் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இதே போலதான் எப்பொழுது ஆண்டவர் இயேசு பேதுருவினுடைய மாமியாரனுடைய காய்ச்சலை விரட்டி அடித்தாரோ உடனடியாக அந்த பெண்மணி எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவிற்கும் ஆண்டவருடைய சீடர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தந்தார் என்று பார்க்கின்றோம். ஆகவே நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது, எப்பொழுது ஆண்டவரால் ஒருவர் முழுமையாக குணம் பெறுகிறாரோ, நோயிலிருந்தும் பாவத்திலிருந்தும் அவர் விடுதலை அடைகின்றாரோ, ஆற்றல் பெற்றவராக, அதிகமான ஆற்றல் பெற்றவராக, ஆண்டவரை அன்பு செய்யக்கூடியவராக, ஆண்டவருக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதுதான் ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. மேலும் ஆண்டவர் இயேசு உங்கள் உள்ளங்களில் தீயன சிந்திப்பதேன் என்றும் சொல்கின்றார். அவர் தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். ஆண்டவர் இயேசுவை பழித்துரைக்கின்றார்கள். அங்கு நல்லது நடந்ததை அவர்கள் கண்டுகொள்ளாமல் அந்த மனிதனுடைய மனிதனுக்கு ஏற்பட்ட பாவத்திலிருந்தும் அதே போல நோயிலிருந்தும் கிடைத்த விடுதலை பற்றி அவர்கள் சிந்திக்காமல், மாறாக அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொல்லி கேட்டால், ஆண்டவர் இயேசுவையும் அங்கு இருந்த அந்த மனிதனையும் பழிக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். நாமும் பல வேளைகளிலே இப்படித்தான் நாம் உண்மை காரணத்தை புரிந்து கொள்ளாமல் பலரை, கடவுளை மாத்திரம் கிடையாது, நம்மோடு இருக்கின்றவர்களையும் தவறான முறையிலே நாம் தவறாக பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த குணங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நாம் எப்பொழுது இது போன்ற ஒரு அருளை பெறுகின்றோமோ, நாம் இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து பாவங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எனக்கு விடுதலை தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்கின்றோமா, அல்லது நாம் விசுவாசம் நம்பிக்கை குறைவுள்ளவர்களாக இருக்கின்றோமா என்பதனை நன்றாக சிந்தித்து பார்ப்போம். நம்பிக்கை குறைவுள்ளவர்களாக இருந்தால் நாம் நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான வரத்தை ஆண்டவர் இயேசுவிடம் கேட்போம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு அதற்கான வழியையும் வாய்ப்பையும் தருவதாக. இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.